அதேபோல் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை உண்டாகும் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் பேச்சின் இனிமையால் காரிய வெற்றி உண்டாகும் எதிலும் தாமதமான போக்கு காணப்படும் எதிர்ப்புகள் விலகும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான போக்கு மாறும் வேகம் பிறக்கும் கடன் பிரச்சனை தீரும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை கிடைக்க பெறுவார்கள் இடமாற்றத்துடன் பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கலாம் குடும்ப பிரச்சனைகள் தீரும் கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு நீங்க போகிறது பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி உண்டாகும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நினைப்பீர்கள் பெண்களுக்கு எதிர்ப்புகள் விலகும் அது மட்டுமில்லாமல் அரசியல்வாதிகளுக்கு காரிய தடை தாமதமாக நீங்கும் ஆரோக்கியம் உண்டாகும் கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு வாய்ப்புகள் வந்து குவியும் பல வழிகளிலும் வருமானம் வந்து சேரும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பிரச்சனைகள் தீரும் முடிவு எடுக்க முடியாமல் இழுபடியாக இருந்த விஷயங்களில் நல்ல முடிவு கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் இந்த மாடு முழுவதும் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும் வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள் பேச்சுத்திறமை அதிகரிக்கும் தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும் இந்த மாதம் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரங்களில் கவனம் செலுத்துவது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மாற்றங்கள் உண்டாகலாம் சக ஊழியர்களிடம் பேசும்போது கோவப்படாமல் இருப்பது நன்மை தரும் அதேபோல் இந்த மாதம் முழுவதும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கள் நீங்கி மகிழ்ச்சிகளையும் சகஜ நிலையும் காணப்படும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது வாகன வசதி உண்டாகும் அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும் கவனம் தேவை அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வணங்க வாழ்க்கை வளம்பெறும் மன அமைதி உண்டாகும் மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் வேலை பழு குறையும் திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களின் நட்பை பெறுவீர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் ஆனால் மனதில் ஏதாவது குறை இருக்கும் வெளிக்காட்ட மாட்டீர்கள் அதிலும் முக்கியமாக மகரம் ராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே பத்து பேர் பயப்படும் சூழல் உருவாகும் உண்மையை சொல்லிவிடுவார் என்கிற அச்சம் உங்கள் மேல் ஏற்படும் புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள் பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள் பொதுத்துறை முனிசிபல் கார்பரேஷன்ஸ் குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இருக்கும் வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள் சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவை மாறும் காலகட்டமாகவே இருக்கும் சந்தோஷம் பொருளாதாரம் எண்பது சதவீதம் நன்றாகவே இருக்கும் நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது சுப பிராப்தம் உண்டாகும் சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும் தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும் நரம்பு தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் கழுத்தில் இருந்த வரும் நரம்பு வழியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும் விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதேபோல் பிரபஞ்ச ஆற்றல்கள் உங்களை பெரிய லட்சியங்களை நோக்கி செல்லவும் உங்கள் வாழ்க்கையின் பாதையும் தெளிவுபடுத்தவும் தூண்டுகின்றன இது நோக்கங்களை அமைப்பதற்கும் எதிர்கால இலக்குகளை வரையறுப்பதற்கும் உகந்த நேரம் சில எதிர்பாராத தாமதங்கள் அல்லது சிறிய ஏமாற்றங்கள் வரலாம் ஆனால் நன்கு திட்டமிடப்பட்ட அணுகுமுறை உங்களை ஞானத்துடன் வழிநடத்தும் உங்கள் பெரிய நோக்கத்தில் கவனம் செலுத்துங்கள் காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை அதிர்ஷத்திற்காக சாம்பல் நிறத்தை அணியுங்கள் ஏனென்றால் நிதி நிலைமை இன்றி சீராக இருக்கும் பணவரவு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகவே இருக்கும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது எனவே திட்டமிட்டு செயல்படுவது நல்லது மாதத்திற்கு ஒரு முறை பிரச்சனைகள் வரலாம் ஆனால் திடீர் திருவு செலவுகள் திடீர் திரும்ப பண வரவு உண்டாகும் தேவையான பட்ஜெட்டை போற்று அதற்கு ஏற்ப செலவு செய்யுங்கள் மிகப்பெரிய முதலீடுகளில் முதலீடு செய்ய வேண்டாம் பணம் அல்லது நிலம் தொடர்பான நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் இதன் காரணமாகவே வார இறுதியில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம் இதனால் மோசமான நிதிநிலைமை சரியான பாதையில் திரும்பும் இந்த மாதம் முழுவதும் குடும்ப உறவுகளில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் உங்கள் வார்த்தைகள் அல்லது வேலைகளால் குடும்ப உறவுகள் பாதிக்கப்படவும் வாய்ப்புள்ளது எனவே வார்த்தைகளில் கவனம் தேவை உங்கள் வேலையிலிருந்து சிறிது நேரத்தை ஒதுக்கி குடும்பத்திற்காக செலவிடுங்கள் குடும்பத்தாடின் தேவைகளை புரிந்துகொள்ள முயற்சிப்பது நல்லது கவனக்குறை காரணமாக பணியிடங்களில் சில முக்கியமான ஆவணங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம் இதன் காரணமாக பணியில் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படலாம் எனவே மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் மூத்த அதிகாரிகள் உங்கள் பொறுப்பை உங்களிடமிருந்து எடுத்து வேறு ஒருவிடம் ஒப்படைக்க வாய்ப்புள்ளது ஐடி ஃபேஷன்ஸ் மருத்துவம் சட்டம் வடிவமைப்பு துறைகளில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மாணவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சாதகமான சூழல் இல்லை மனம் குலப்படைய வேண்டாம் பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும் கவனச்சிதறர்கள் ஏற்படக்கூடும் பாடங்களை புரிந்து கொள்வதில் சிரமங்கள் ஏற்படும் கவனத்துடன் படித்தால் தேர்வுகளில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் ஆசிரியர் அல்லது பிற மாணவர்களின் உதவியை நாடி பாடங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் இந்த மாதம் முழுவதும் தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து உங்கள் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு தன்னம்பிக்கை தரும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அல்லது வடமாலை சூட்டி வழிபடுங்கள் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது உதவிகள் செய்யுங்கள் அதாவது நம் கிரக நிலைகளின் அடிப்படையில் கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கை நம் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நிகழக்கூடும் மாற்றங்களை அறியும் நம்பிக்கை இதுதான் இந்த ராசி பலன் ஏனென்றால் ஒருவருக்கொருவர் மாறி மாறி விமர்சிக்கும் ராசிகளை கிரகங்கள் வலுவாக இணைக்கின்றன இதன் காரணமாகவே உத்வேகம் நிறைந்ததாக இருந்தாலும் மற்றவர்கள் முன்னிலை வகிக்க நீங்கள் பின்னால் இருப்பதே சிறந்த திட்டமாக இருக்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள் ஆடம்பரமாக செலவு செய்வதற்கு இது ஒரு நல்ல நாள் குறிப்பாக நீங்கள் மற்றவர்களின் பணத்தை செலவழித்தால் ஆனால் நீங்கள் தாராளமாக செலவு செய்தால் சில நீண்ட காலமாக பொறுப்புகளின் விளைவுகளை தவிர்க்க முயற்சி செய்கிறீர்கள் என்று அர்த்தம் உங்கள் விசுவாசமான துணையின் முழு கவனமும் உங்களுக்கு தேவைப்படலாம் எனவே அனுதாபத்துடன் கேட்டு உங்களால் முடிந்த சில ஆலோசனைகளை அவர்களுக்கு வழங்குங்கள் பல முக்கியமான முடிவுகளை எடுத்து அவற்றை நடைமுறைப்படுத்தவும் உங்களால் முடியும் உதவி உங்களுக்கு அருகிலேயே உள்ளது நீங்கள் செய்ய வேண்டியது அதை கேட்பது மட்டுமே அதேபோல் வணிக விஷயங்களில் நீங்கள் பிடிவாதமாக இருக்கலாம் மேலும் உங்கள் நீண்ட கால எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பீர்கள் சில காலத்திற்கு முன்பு நீங்கள் அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் நீங்கள் இன்னும் பணத்தை செலவழிப்பீர்கள் ஆனால் அடுத்த வாரம் நீங்கள் அதை பற்றி யோசிப்பீர்கள் இருந்தாலும் ஒரு துணைவரின் இக்கட்டான சூழ்நிலைக்கு நீங்கள் அனுதாபத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் நவீன உளவியலாளர்கள் உங்கள் குணங்களைப் பற்றி பேசுகிறார்கள் அதாவது நீங்கள் ஒப்புக்கொள்ள தயங்கும் குணங்கள் பண்புகள் மற்றும் செயல்கள் அனைத்தும் உங்களிடவே ஒருமுறை நீங்கள் தள்ளி வைத்த அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டும் அங்கே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை கூட காணலாம் வீடு மற்றும் குடும்ப விஷயங்கள் ஒரு சிறிய மாற்றத்திற்கு உள்ளாகின்றன உறவினர்களின் அடிப்படை உள்ளுணர்வுகளை தடுப்பதற்கு பதிலாக அவர்களின் வரம்புகளை நிறுவவும் அவர்களின் திறமைகளை முழுமையாக ஆராயவும் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் உங்கள் ஞானமான வார்த்தைகள் மற்றும் நிறைந்த அனுபவத்திற்காக அவர்கள் உங்களை மதிக்கலாம் ஒரு உணர்ச்சி பூர்வமான அல்லது காதல் அர்ப்பணிப்பு இப்போது மதிப்பாவுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அனைவரும் நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் உங்கள் மனநிலை மிகவும் தீவிரமாக உள்ளது நீங்கள் அனைவருக்கும் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள் ஆனால் நடைமுறையில் ஒன்று அல்லது இரண்டு சங்கடங்கள் ஏற்படலாம்